சிவபக்தர்களுக்கு மிகப்பெரிய ஆனந்தம் என்ன? அது சிவன் தான். சிவனால அப்படி ஒரு ஆனந்தம் சிவபக்தர்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உண்மையான சிவபக்தர்களுக்கு கண்டிப்பா புரியும். நேருக்கு நேரு நின்று நம்ம கூட பேசாம, நம்ம பக்கத்துல இல்லாம, நம்ம மனசுக்குள்ள மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத ஆலமரமா இருக்கக்கூடிய நம்ம சிவனை எப்ப நினைச்சாலும் நமக்கு கிடைக்கிற ஆனந்தத்தை வார்த்தையால சொல்ல முடியாது. அது நம்மளால உணர மட்டுமே முடியும். காரணம் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம சிவன் மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாசத்துல அவரை நினைக்கிறப்ப வரக்கூடிய கண்ணீர் தரக்கூடிய ஆனந்தத்தை சொல்ல வார்த்தையே இருக்காது. அணுவுக்குள்ள அணுவா இருக்கக்கூடிய நம்ம சிவன் நமக்குள்ள ஒவ்வொரு நொடியும் இருந்துகிட்டு அவரை உணர வச்சுக்கிட்டே இருக்காரு. அவரை உணரப்போ இருக்கக்கூடிய சந்தோஷத்தை விட சிவபக்தர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னவா இருக்க முடியும்? முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு மட்டும் இல்லாம கோடான கோடான சிவபக்தர்களுக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சிருக்க நம்ம சிவனை நினைச்சா எப்பயும் ஆனந்தம் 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 தான். மகாதேவா, உன்னோட அதிசயத்தையும் கருணையும் எங்களால புரிஞ்சிக்க முடியல ஐயனே, ஈசனே.